யுத்தத்தை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தினது.
God spoke about war.
முதல் பதிவு பூமி எதிர்நோக்கி இருக்க பேராபத்திலே
In the first recording, where the uh, upcoming disasters on earth,
பதினைந்து நிமிடம் பதினைந்து வினாடியிலிருந்து
from the timing fifteen minutes fifteen seconds,
யுத்தத்தை குறித்து ஆண்டவர் சொன்ன காரியங்களை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி விஷவாயு குண்டுகள் வீசப்படுகிறது, ஜனங்கள் ஓடுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி யுத்தம் நடக்கிறது, வானிலிருந்து ஏவுகணைகள் குண்டுகள் வீசப்படுகிறது மீண்டுமாக தேவன் காண்பித்தாங்க. திரும்பவும் ஆண்டவர் இரண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி குண்டுகள் வீசப்படுகிறது, எல்லாம் ஒரே இடத்திலே ஒரே தேசத்துக்குள்ளே வீசப்படுகிறது, அங்கே விழுகிறதையும் அங்கே யுத்தங்கள் நடக்கிறதையும். இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி மீண்டுமாக ஆண்டவர் யுத்தம் கட்டாயமாக வரும், யுத்தம் கட்டாயமாக வரும், நியூக்ளியரை விட மோசமான வெப்பன்ஸை இப்ப வரக்கூடிய யுத்தங்களிலே பயன்படுத்துவார்கள், நியூக்ளியரை விட மோசமான வெப்பன்ஸை இது வரக்கூடிய யுத்தங்களிலே பயன்படுத்துவார்கள் என்று தேவன் இந்த காரியத்தை இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் அடுத்த நாள் மறுபடியும் இருபத்தி ஐந்தாம் தேதி யுத்தம் தேவன் சொன்னது போல கட்டாயமாக நடக்கும். இரண்டாவது பதிவிலே வரப்போகிற அழிவை குறித்த தீர்க்க தரிசனத்திலே மூன்று நிமிடம் ஐம்பத்தி இரண்டாவது வினாடியிலிருந்து
in the second recording, in the upcoming disasters on earth, from the timing three minutes fifty-two seconds,
தேவன் அடியனோடு கூட யுத்தத்தை குறித்து ஆண்டவர் சில பகுதியிலே ஆண்டவர் பேசியிருக்கிறாங்க. கடைசி நாட்களிலே மத்தேயு இருபத்தி நாலு ஆறு ஏழு, மார்க்கு பதிமூணு ஏழு எட்டு, லூக்கா இருபத்தி ஒன்றில் ஒன்பது பத்து பதினொன்றிலே நாம் வாசிப்பது போல யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனால் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களிலே உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை போல ஆண்டவர் ஏழாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேவன் குண்டுகள் வீசப்படுகிறது. அது விஷவாயு குண்டுகளைப் போல மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? ஓடி அங்குமிங்குமாக என்ன செய்கிறார்கள்? ஒளிகிறார்கள். விஷவாயு குண்டு வீசப்படுகிறதை ஆண்டவர் காண்பித்தாங்க. அதே போல் இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபதில் யுத்தம் நடக்கிறது. வானத்திலிருந்து ஏவுகணைகள் குண்டுகள் எல்லாம் வந்து ஜனங்களுடைய குடியிருப்பு மற்ற பகுதிகளில் விழுகிறது. எல்லாரும் ஓடி பதுங்குவதற்காக ஒரு இடத்துக்குள்ள எல்லாரும் ஓடி ஒளிகிறார்கள். இதையும் தேவன் என்ன செய்தாங்க? அடியோனுக்கு காண்பித்தாங்க. ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே குண்டுகள் வீசப்படுகிறது. எல்லாம் ஒரே தேசத்துக்குள்ளே அங்குமிங்குமாக விழுகிறதுனால் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? அலைந்து திரிந்து ஒளிந்து இருக்கிறதை, பதறுகிறதை ஆண்டவர் காண்பித்தாங்க. இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது தேவன் சொன்னாங்க, அதாவது இது நான் சொல்லவில்லை, கர்த்தர் சொன்னதை சொல்லுகிறேன். நியூக்ளியரை விட மோசமான வெப்பன்ஸ், ஆயுதங்களை வரக்கூடிய யுத்தங்களிலே பயன்படுத்துவார்கள் என்று தேவன் இந்த காரியத்தை அடியனோடு சொன்னாங்க.